This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோன்னா பாலக்கரையில் நிற்கிறோம். பாலக்கரையில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு 740 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு 3 அடுக்கு மாடி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இதை பொறுத்தவரையும் ஒரு 35லேருந்து 40,000 ரூபா வருமானம் வந்துட்டுருக்கு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு, அதுக்கப்புறம் தேர்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. பாலக்கரையில் இப்படி கிடைக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். பாலக்கரையில் இடமே கிடைக்காது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 85 லட்சம் முடிவான விலை, ரேட் குறைக்க மாட்டாங்க. 85 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 35-40,000 ரூபா வருமானம் வர மாதிரி இப்படி ஒரு பில்டிங் கிடைக்கிறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அதுவும் பாலக்கரையில் அந்த பில்டிங்கை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம பில்டிங் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது வந்து 740 சதுரடி இடம். இது வந்து 3 அடுக்கு மாடி போட்டிருக்காங்க. Ground floor, first floor, second floor, third ஃப்ளோர்னு இருக்குது. கிரவுண்டில் ஒரு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு, தேர்ட் ஃப்ளோரில் ஒரு ஸ்டே ரூம் மாதிரி போட்டு அது தனியாக ஒரு பேச்சுலருக்கு நமக்கு வாடகை கொடுக்கலாம். ஒரு 35லேருந்து 40,000 வாடகை எடுத்துடலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அப்படி எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இப்போ நம்ம பார்க்க முடியாது, அவங்க வெளியே இருக்காங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். வாங்க நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வீட்டை பார்க்க வந்திருக்கோம். இதில் வந்து மொத்தம் 740 சதுரடி இடம். இது ஒரு சிட் அவுட் ஏரியா. இதுல வந்து ஒரு 35லேருந்து 40,000 ரூபா வாடகை வரும். இது ஒரு சிட் அவுட் ஏரியா. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த பில்டிங் கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் பில்டிங் தெளிவாக இருக்குது. 740 சதுர இடத்துல மேற்கு பார்த்தின வீடு, மேற்கு பார்த்த மாதிரி கட்டின வீடு. டபுள் பெட்ரூம் இருக்கும் இதில். இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்து, ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்து. இது வந்து 2 ரூமுக்கும், இதுக்கு பேக் சைடில் ஒரு ரூம் இருக்குது. அவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி 2 டோர் வச்சுருப்பாங்க இதில். இது ஒரு பெட்ரூமு. ஸோ இங்கிட்ட ஆக்சஸ் பண்ணிக்கலாம் பாத்ரூமை. இந்த வீட்டுக்கு வாடகை விட்டாக்க ஒரு 12,000 ரூபாய்க்கு மேலே வாடகை கிடைக்கும். நம்ம கிச்சன் ஏரியா போகிறோம். இங்கே அடிஷ்னலாக இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். இப்போ நம்ம இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். இது ஏரியா அட்மாஸ்பியர் ஃபுல்லாக குடியிருப்பு தான் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இப்போ செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் ஒரு 2 வீடு இருக்குது. மொத்தம் 4 வீடு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு ஒன்று, செகண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு 2, மொத்தம் 4 வீடு இருக்குது. இது இப்போ தற்சமயம் காலியாக தான் இருக்குது. இது ஒரு வீடு.
பில்டிங் தரமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, இது கிச்சன் ஏரியா. ஸோ ஒரு 35லேருந்து 40,000 ரூபா வாடகை எடுத்துடலாம். இதோட பட்ஜெட் வெறும் 85 லட்சம் தான். 85 லட்சத்துக்கு பாலக்கரையில் இப்படி ஒரு தெளிவான வீடு கிடையாது. அதுவும் 35-40,000 ரூபா வருமானம் வர மாதிரி. இப்போ நம்ம நிற்கிறது வந்து தேர்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். இந்த தேர்ட் ஃப்ளோர் வந்து ஒரு டியூஷன் மாதிரி வந்து ரன் பண்ணியிருக்காங்க. இங்கே அடிஷ்னலாக ஒரு ஸ்டே ரூம் மாதிரி போட்டு ஸ்டோரேஜ் ரூமாக இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. இங்கே உள்ளவங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வச்சுருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஏரியா, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. 85 தான் இதோட பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டில் இப்படி குடியிருப்புகளுக்கு மத்தியில் பாலக்கரையில் கிடைக்காது. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.